Lokmanya Bal Gangadhar Tilak. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை இருபத்தி மூணு லோகமன்யா பாலகங்காதர் திலக்கோட பிறந்த நாள். The great Indian teacher, சுதந்திர போராட்ட வீரர், அவரை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில விஷயத்த ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாலகங்காதர் திலக் இவர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ரத்னகிரியில் பிறந்துட்டு நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மக்களால் லோகமன்யா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா மக்களுக்கு பிடித்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து டீச்சராக இருந்துட்டு நிறைய சுதந்திர போராட்டத்தில் வந்து கலந்துருக்காரு. நிறைய தடவை சிறை சென்றிருக்காரு. ஒரு ஆறு வருஷம் பர்மால வந்து இவரை வந்து சிறை கைதியாக வச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து ஒரு பத்திரிகையும் நடத்திருக்காரு. அந்த நேரத்தில் நிறைய ஸ்வதேசி மூமெண்ட் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளும் வந்து இவருடைய பீரியட்ல நிறைய நடந்திருக்கு. இவருடைய தாய்மொழி பார்த்தீங்கன்னா மராட்டி. மகாராஷ்டிரால பிறந்து டெக்கான் காலேஜ்ல படிச்சுட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர், சோஷியல் ரிஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட். அவர் நடத்தின பத்திரிக்கை கேசரின்ற அந்த பத்திரிகை மூலயமா சுதந்திர புரட்சியை வந்து உருவாக்கினாரு. நிறைய பேருக்கு சுதந்திரத்தை பத்தி கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. பலரும் அறியப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் உருவாகிறதுக்கு முக்கியமான பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. லோகமன்யா பாலகங்காதர் திலக் அவருடைய பிறந்த நாள் ஜூலை இருபத்தி மூணு. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.